போட்டி இது ஆட்டு குடல். இது மாதிரி துணி மாதிரி வெள்ளையாக எடுத்துடணும். சுண்ணாம்பு போட்டால் தான் இது மாதிரி போயிடும். இதை வச்சு வேவிச்சுட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சால் தான் பொடி பொடியாக அரிய முடியும். இதை அரிஞ்சாக்கா அரிய முடியாது. அதனால தான் ஒரு சவுண்டு குக்கரில் விட்டு எடுத்து கொட்டிட்டு ஆற விட்டு விறுவிறுன்னு அரிஞ்சிட வேண்டியது தான். குடல் அலசி கொண்டு வந்திருக்கேன். அதை அப்படியே இதில் குக்கரில் போட்டுருவோம். குக்கரில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை சொம்பு தண்ணி. இந்த ஒரு வேக்காடு விட்டுட்டோம். குடல் வாங்கிட்டு வந்து எப்படி சுண்ணாம்பு போட்டு கழுவணுங்கிறத வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். தனியாக அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சவுண்டு விட்டு இதை எடுத்து ஊற்றிக்கங்க. எடுத்து கொட்டிடணும். அப்போ தான் இதை எடுத்து அரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வழுக்கிட்டு அரிய முடியாது. இதை எடுத்து கொட்டிட்டு ஆறணுன்னா அரிஞ்சு விட்டுறணும். இந்த தண்ணியை கொட்டிடுங்க கீழே. ஆட்டுக்குடல் எப்படி செய்கிறதுன்னு செய்ய போகிறோம். சில இடத்துல போட்டின்னு சொல்லுவாங்க. அதை நாங்கள் ஆட்டுக்குடல்னு சொல்லுவோம், இது போட்டின்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 50 எண்ணெய் அளவு ஊற்றிக்கணும். பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் போட்டுறோம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி 4 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது. இது இந்த சோம்பு பூண்டு செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி செவந்துடணும். இந்த இஞ்சி சோம்பு இது தூள் செவந்துடணும். செவந்துட்டோன்னே இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன்.
சின்ன வெங்காயம், தக்காளி 4 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். வதங்கினோடனே இந்த குடலையும் போட்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடல பருப்பு சுவை பிடிக்கிறவங்க இது போட்டுக்கிட்டால் போட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த அளவு கடலப்பருப்பு, ஒரு போட்டிக்கு இந்த அளவு கடலப்பருப்பு போட்டுக்கணும். போட்டு குடலோடைய சத்தம் விட்டுட்டோம்னாக்கா இது வெந்து போயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினா தான் வாசனை கொடுக்கும். தக்காளியும் வெங்காயமும் எந்த சமையலாக இருந்தாலும் தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வதங்கிட்டால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரசவம் ஆனவங்க, அந்த வயசானவங்க எல்லோரும் இதை சாப்பிடணும். உடம்பு அல்சராக இருக்குது, வயிறு வெந்து போயிருக்கு, அல்சராக இருக்குது அப்படின்னா இதை ஆக்கி சாப்பிட்டாக்கா உடனே வேறு மருந்து மாத்திரை ஆங்கில மருந்துக்கே போக வேண்டியதில்லை. மருத்துவத்துக்கு இதெல்லாம் உணவே மருந்து. இதை சாப்பிடலாம், தலைக்கறி சாப்பிடலாம். இதுங்க சாப்பிட்றதுலேயே அந்த அல்சரெல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி வதங்கிருச்சுன்னா சவுண்டு கேட்கும், சரன்னு சவுண்டு கேட்கும், வதங்கிருச்சுன்னு. இப்போ இது வேவையில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அது போட்டாலும் அந்த தண்ணியை ஊற்றிடுவோம். அடுத்தாப்பில் வேகும்போது மஞ்சத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். வேக வச்சு எடுத்துக்கிட்டு திருப்பி போடும்போது நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை பிறண்டுருச்சு பாருங்கள், இது மாதிரி வந்துடும். பொல பொலன்னு இது மாதிரி தனித்தனியாக வந்துடும். இது மாதிரி வதங்கிருச்சுன்னா தான் அந்த தக்காளி வதங்கிருச்சுன்னு அர்த்தம். நம்ம முழுசாக போடுறதுல, அரிஞ்சு போடுறதுல இது மாதிரி கிடைக்காது. இது மாதிரி போட்டால் தான் இதுக்கு கிடைக்கும். தேங்காய் பால் வச்சுருக்கேன், அரை மூடி தேங்காய் பால். குடலை எடுத்து போட்டுற வேண்டியதான். இது பேர் வந்து பெருங்குடல், ஆட்டு பெருங்குடல். அது மணிக்குடல் போட்டிருக்கோம், இது பெருங்குடல். ஆற விட்டு இது பொடியாக நறுக்கியிருக்கோம். நறுக்குனது இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு. இதெல்லாம் வந்து ஆட்டுக்கறி வந்து உப்பு வந்து ரொம்ப தாங்காது. அதனால் கொஞ்சம் இதே மீனுன்னா தாங்கும். இது வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு சேரகம் கடலப்பருப்பு இதில் போட்டுக்கணும், நல்லாயிருக்கும்.
அதை வெட்டி.
வேண்டிய அளவு தண்ணி ஊற்ற வேண்டியதான். இதை இப்போ வந்து வாயில் போட்டு பார்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதுங்களும் காரம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். செரிமானத்துக்காக வேண்டி மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன், குடல் செரிமானத்துக்கு. 2 சிட்டிகை ஸ்பூன் மிளகு, அது 2 ஸ்பூன்.
கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக புளி ஊற்றினா தான் ஆட்டுக்கறி குழம்பு இந்த எல்லாத்துக்குமே புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒரு 10 சவுண்டு விடணும். இது வந்து குக்கரில் 10 சவுண்டு விடணும். அதுக்காக தண்ணியை நிறையா வச்சுருங்க. 10 தீஞ்சு போனால் தண்ணி வேணால் சுண்ட வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு இந்த மிளகு மிதக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு 10 சவுண்டு விட்டிங்கன்னா கெட்டியாகிடும், வெந்திருக்கும். அப்போ தான் ஆட்டுக்குடல் குழம்பு. ஓப்பன் பண்ணிடலாம். 10 சவுண்டு வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இதை இப்படியே வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம், இன்னும் கெட்டியாகணுன்னாலும் ஆக்கலாம், இல்லை இன்னும் தண்ணியாக வேணுனாலும் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இது அப்படியே முடிஞ்சிருச்சு. இப்போ இப்படியே இருந்துச்சுன்னா தோசை, இட்லி, புரோட்டா அதுக்கெல்லாம் இப்படியே குழம்பு இதோட எடுத்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற்றிடுங்க. புளி ஊற்றிட்டா தான் நல்லாயிருக்கும். இது உப்பு கரைச்ச மாதிரி இருக்கும். அந்த பருப்பு போட்டதே தெரியாது, கடலப்பருப்பு போட்டிருக்கோம். அது அப்படியே அது டேஸ்ட்டாக அது மாதிரியே அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போட்டிக்கு கடலப்பருப்பு போட்டு செஞ்சாக்க காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.